மேஷம் ராசி பலன். இன்று ரிலாக்ஸாகவும் அனுபவிப்பதற்கேற்ற மனநிலையிலும் இருப்பீர்கள். இன்று நீங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் திரும்பப் பெற முடியும் என்பதால் நீங்கள் இன்று இரவில் பணம் பெறுவீர்கள். உங்கள் அக்கறையற்ற போக்கால் பெற்றோர் கவலைப்படுவார்கள். எந்தவொரு புதிய பிராஜெக்டையும் தொடங்குவதற்கு முன்பு அவர்களின் நம்பிக்கையை பெற வேண்டும். காதல் விவகாரத்தில் அடிமையைப் போல இருக்காதீர்கள். போட்டியிடும் இயல்பு எந்தவொரு போட்டியிலும் உங்களை வெற்றி பெறச் செய்யும். நீங்கள் இன்று தட்டமிட்டிருந்த ஒரு விஷயம் உங்கள் துணைக்கு ஒரு அவசர வேலை இருப்பதால் பாதிக்கும், ஆனால் இறுதியில் அதனால் நன்மையை பயக்கும். நல்ல ஆரோக்கியத்திற்கு நல்ல தூக்கம் மிகவும் முக்கியம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தூங்கலாம். ரிஷபம் ராசி பலன். மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள், அதுதான் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவை. மனம்தான் வாழ்வின் நுழைவாயில். ஏனெனில் நல்லது கெட்டது எதுவும் மனதின் மூலமே வருகிறது. வாழ்க்கை பிரச்சினைகளை தீர்க்கவும் முதல்கட்ட தேவையான ஒளியை வழங்கவும் மனம்தான் உதவுகிறது. நிதி நிலைமை நிச்சயமாக மேம்படும். துணைவரின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலை தரலாம். சிறிது மருத்துவ கவனம் தேவைப்படும். உங்கள் அன்புக்குரியவருடன் பிக்னிக் சென்று மதிப்புமிக்க நினைவுகளை மறுபடி கொண்டு வாருங்கள். தொடர்பு கொள்ளும் நுட்பத்துக்கும் வேலைத்திறனுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் உங்கள் துணையின் அன்பில் மறப்பீர்கள். இன்று உங்கள் உற்சாகமான யுகம் உங்கள் சகூழியர்கள் உங்களை ஈர்க்க முடியும். மிதுனம் ராசி பலன். மன ஆரோக்கியத்தை பராமரித்திடுங்கள், அதுதான் ஆன்மீக வாழ்வுக்கு முதல் கட்ட தேவை. மனம்தான் வாழ்வின் நுழைவாயில். ஏனெனில் நல்லது கெட்டது எதுவும் மனதின் மூலமே வருகிறது. வாழ்க்கை பிரச்சினைகளை தீர்க்கவும் முதல்கட்ட தேவையான ஒளியை வழங்கவும் மனம்தான் உதவுகிறது. உங்கள் அடிப்படை வாழ்க்கை நிலை இன்று நன்றாக இருக்காது. இன்று உங்கள் சேமிப்பதில் மிகவும் சிரமம் ஏற்படும். மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய மற்றும் முக்கியமானவர்களுடன் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகள் சரியான வாய்ப்பாக இருக்கும். உங்கள் காதல் பங்குதாரரை உங்கள் மனைவியாக மாற்ற விரும்பினால் நீங்கள் இன்று அவர்களுடன் பேசலாம். இருப்பினும் பேசுவதற்கு முன் அவர்களின் உணர்வுகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவையானவர்களுக்கு உதவி செய்வதால் மரியாதை கிடைக்கும். இன்று வேலையில் அனைத்தும் நன்றாகவே இருக்கும். உங்களது மூன்று நாள் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஒரு நெருக்கமானவர் அல்லது பழைய நண்பர் சந்தித்து இன்று நீங்கள் கடந்த காலத்தின் உச்சத்தில் இழக்கப்படலாம்.
கடகம் ராசி பலன். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விஷயங்களைச் செய்தால் பலன் கிடைக்கக்கூடிய நாள். இந்த நாளில் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே பரிவர்த்தனை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தினர் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் சேர்ந்து நாளை அருமையானதாக்கிடுங்கள். அன்புக்குரியவருடன் சிறிய விடுமுறைக்கு செல்பவர்கள் அதிக நினைவில் நிற்கும் அனுபவத்தை பெறுவார்கள். வாழ்க்கையின் சிக்கல்களை புரிந்து கொள்ள நீங்கள் இன்று ஒரு மூத்த நபருடன் நேரத்தை செலவிடலாம். திருமண வாழ்வில் உண்மையான இன்பத்தை நீங்கள் இன்று அடைவீர்கள். நண்பர் காரணமாக இன்று நீங்கள் ஒரு பெரிய சிக்கலில் சிக்குவதை தவிர்க்கலாம். சிம்ம ராசி பலன். உங்கள் சிந்தனைகளில் குறிப்பிடத்தக்க ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விசேஷமான ஒருவரை நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்வார்கள். எங்காவது முதலீடு செய்தவர்கள் இன்று நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடப்பது முக்கியமானதாக இருக்கும் நாள். கனவு தொல்லைகளை மறந்து ரொமான்டிக் பார்ட்னருடன் இருப்பதில் ஆனந்தம் காணுங்கள். இன்று மனதை சோதித்து பார்ப்பீர்கள். சிலர் செஸ் குறுக்கெழுத்து விளையாடுவீர்கள். மற்றவர்கள் கதை கவிதை எழுதுவீர்கள் அல்லது எதிர்கால திட்டங்களை தயாரிப்பீர்கள். உங்கள் பெற்றோர்கள் உங்கள் துணையை இன்று ஆசீர்வதிப்பார்கள். இதனால் உங்கள் திருமண வாழ்வும் மேலும் சிறப்படையும். செயலற்ற தன்மை வீழ்ச்சியின் வேர். யோகாவை தியானித்து பயிற்சி செய்வதன் மூலம் இந்த மந்தநிலையை நீங்கள் சமாளிக்க முடியும். கன்னிராசி பலன். உங்களின் அதீத நம்பிக்கையும் எளிதான வேலை அட்டவணையும் இன்றைக்கு ரிலாக்ஸ் பண்ண அதிக நேரத்தை உருவாக்கி தரும். இன்று உங்கள் உடன்பிறப்புகள் நிதி உதவி கேட்கலாம். அவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் நிதி அழுத்தத்திற்கு வரலாம். இருப்பினும் விரைவில் நிலைமை மேம்படும். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். தன் வாழ்வை விட அங்களை அதிகம் நேசிக்கும் நபரை சந்திப்பீர்கள். இன்று டிவி அல்லது மொபைல் போன்றவற்றில் ஏதாவது படம் பார்ப்பதில் நீங்கள் இவ்வளவு பிஸியாக இருப்பீர்கள். நீங்கள் முக்கியமான வேலை செய்ய மறந்து விடுவீர்கள். உங்கள் துணை தனது வாழ்க்கையில் நீங்கள் எத்தகைய வித்தில் முக்கிய பங்கு வகிக்கிறீர்கள் என்பதை இனிமையான சொற்களுடன் உங்களை தேடி வருவார். இன்று நீங்கள் உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மறந்துவிட்டு உங்கள் படைப்பாற்றலை வெளியே வர வைக்கக்கூடும். துலாம் ராசி பலன். மனதை தெளிவாக வைத்திருக்க குழப்பத்தையும் வெறுப்பையும் தவிர்த்திடுங்கள். நாளின் பிற்பகுதியில் நிதி நிலைமை மேம்படும். நாளின் பிற்பகுதியில் பழைய நண்பர் ஒருவர் வருகை தந்து இனிமையை ஏற்படுத்துவார். காதல் வாழ்க்கை நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. இன்று வீட்டிற்கு வெளியே வசிப்பவர்கள் தங்கள் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஒரு பூங்காவில் அல்லது ஒதுங்கிய இடத்தில் மாலையில் நேரம் செலவிட விரும்புவார்கள். நெடு நாட்களுக்குப் பிறகு இன்று உங்கள் துணையுடன் இன்று அதிக நேரம் செலவிடுவீர்கள். இன்று நீங்கள் குழந்தைகளுடன் குழந்தை போலவே நடந்து கொள்வீர்கள். இதனால் குழந்தைகள் நாள் முழுவதும் உங்களுடனே இருப்பார்கள்.
விருச்சிக ராசி பலன். பேசுவதற்கு முன்பு இரண்டு முறை யோசியுங்கள். உங்களை அறியாமல் உங்கள் கருத்துகள் வேறொருவரின் சென்டிமெண்டை காயப்படுத்தலாம். இன்னும் எதையாவது வாங்கச் செல்வதற்கு முன்பு ஏற்கெனவே உள்ளதை பயன்படுத்துங்கள். குடும்பத்தினர், குழந்தைகள் மலரும் நண்பர்களுடன் செலவிடும் நேரம் உங்கள் சக்தியை புதுப்பிக்க முக்கியமானதாக இருக்கும். பனிக்கட்டியைப் போல வருந்தாதீர்கள், இன்று கவலைகள் உருகிவிடும். இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலக கூட்டத்தில் எங்காவது தொலைந்துவிட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். இன்று உங்கள் திருமண பந்தத்தின் இனிமையான நாள். ஒரு மரத்தின் நிழலில் உட்கார்ந்து இன்று உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்று நீங்கள் வாழ்க்கையை நெருக்கமாக அறிந்து கொள்ள முடியும். தனுசு ராசி பலன். எல்லையில்லாத சக்தியும் மகிழ்ச்சியும் உங்களை தொற்றிக்கொள்ளும். எந்த ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளில் செய்யும் முதலீடு லாபத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். வீட்டில் நிலுவையாக உள்ள வேலைகளை முடிக்க துணைவருடன் சேர்ந்து ஏற்பாடுகள் செய்யுங்கள். உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்கள் நடமாடும் ஏஞ்சலாக மாறும் நாளிது. அந்த இனிமையை தருணத்தை உணர்ந்து மகிழுங்கள். நீங்கள் கேட்க எப்போதும் விரும்பியவாறு மற்றவர்கள் இன்று பாராட்டு மழை பொழிவார்கள். வாழ்க்கையே இனிமையாகும் நல்ல துணை அமைந்தால் அந்த பெருமகிழ்ச்சியில் நீங்கள் இன்று மூழ்கி விடுவீர்கள். இன்று எதிர்பாராத உங்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இதனால் நாள் முழுவதும் கவலையாக இருப்பீர்கள். மகர ராசி பலன். தாயாக போகும் பெண்கள் தரையில் நடக்கும் போது கவனம் தேவை. பிசினஸ் கிரெடிட் கேட்டு அணுகுபவர்களை வெறுமனே புறக்கணியுங்கள். பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு சில பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். அன்பான புன்னகையின் மூலம் உங்கள் காதலின் நாளை பிரகாசமாக்குங்கள். சிலருடன் நீங்கள் பழகுவது சரியல்ல என்று நீங்கள் உணர்ந்தால் அவர்களுடன் இருப்பது உங்கள் நேரத்தை வீணடிக்கிறது. நீங்கள் அவர்களை உங்களுடன் விட்டுவிட வேண்டும். சொர்க்கம் பூமியில் உள்ளதென்று இன்று உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உணர்த்துவார். அமைதியின் உறைவிடம் உங்கள் இதயத்தில் இருக்கும் மற்றும் இதனால் நீங்கள் உங்கள் வீட்டில் நல்ல சூழ்நிலை உருவாக்க முடியும். கும்ப ராசி பலன். நல்லவற்றை மனம் ஏற்றுக்கொள்ளும். செலவை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அவசியமானவற்றை மட்டும் இன்று வாங்குங்கள். குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது எல்லோரையும் நல்ல மனநிலைக்கு மாற்றும். சில பிக்னிக் இடங்களுக்கு செல்வதன் மூலம் காதல் வாழ்வை பிரகாசமாக்குவீர்கள். இன்று நீங்கள் எதிர்பாராத எந்த தேவையற்ற பயணத்தில் செல்ல வேண்டியிருக்கும். இதனால் உங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிடும் எண்ணம் தோல்வியடையும். உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்த உங்கள் துணை இன்று தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்வார். நீங்கள் சரியான எண்ணங்களுடனும் சரியான நபர்களுடனும் இருக்கும்போது மட்டுமே வாழ்க்கை உங்களுக்கு ஏற்ப இருக்க முடியும்.
மீன ராசி பலன். உங்களின் விருப்பமான கனவு நிறைவேறும். ஆனால் அதிகமான மகிழ்ச்சி சில பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்பதால் உற்சாகத்தை கட்டுப்படுத்துங்கள். இன்று நீங்கள் உங்கள் செல்வத்தை எவ்வாறு சேமிப்பது என்ற திறனை கற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த திறமையை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் பணத்தை மிச்சப்படுத்தலாம். உங்கள் வீட்டு கடமைகளை புறக்கணித்தால் உங்களுடன் வாழும் ஒருவர் மன உளைச்சலுக்கு ஆளாவார். ஒருவர் உங்களை பாராட்டுவார். இன்று டிவி அல்லது மொபைல் போன்றவற்றில் ஏதாவது படம் பார்ப்பதில் நீங்கள் இவ்வளவு பிஸியாக இருப்பீர்கள், நீங்கள் முக்கியமான வேலை செய்ய மறந்து விடுவீர்கள். இன்று உங்கள் இருவரின் பழைய நண்பர் உங்களை சந்தித்து உங்கள் துணையை பற்றிய சில சுவாரஸ்யமான நினைவுகளை உங்களுடன் பகிர்வார். வேலையில்லாதவர்களுக்கு இன்றைய நாட்களில் வேலை கிடைக்காமல் இருக்கலாம். இதனால் உங்கள் முயற்சிகளை அதிகரிக்க வேண்டும்.